எங்களுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க என் நிலைமையை பார்த்து எனக்கு அந்த உதவிகளை செஞ்சுத்தாங்க. ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம். இந்த வீடியோ வந்து யாருமே பார்த்துட்டு தட்டிட்டு போயிடாதீங்க. ஷேர் பண்ணுங்க நிறைய பேர்த்துக்கு. நிலைமை இப்படிதான் நான் இருக்கிறேன் பாருங்க, என் நிலைமைகளை பாருங்க. நான் 40 வயசு, நல்லா உழைச்சேன், சம்பாரிச்சுட்டு இப்போ ஒரு ஆக்சிடென்ட்னால இப்படி வீட்டில் இருக்கிறேன். ரொம்ப கஷ்டமா இருக்கு. வணக்கம் அண்ணா. என் பேர் வந்து ராஜா. இந்த வயசு வந்து 40. நான் வந்து பதுல்ல பசறையில் இருக்கிறேன். நான் வந்து 8 வருஷமா ஒரு ஆக்சிடென்ட் ஆகி இப்படி கை கால் இப்படி இழந்து படுக்கையில் தான் இருக்கிறேன். எனக்கு வந்து கழுத்து நரம்பு உடஞ்சி ஸ்பைனல் கார்டு எல்லாமே டேமேஜ் ஆகி கையெல்லாம் பாருங்க இப்படி ஆகிட்டு. எனக்கு வந்து 2 குழந்தைகள் இருக்காங்க. 10 வயசுலேயும் 14 வயசுலையும், ரெண்டுமே பெண் குழந்தைங்க. இப்போ என்னை பார்த்துக்கிறது வந்து என் ஒய்ஃப் தான். எங்களுக்கு வந்து ஒரு வருமானமும் இல்லை. ஒய்ஃப் வந்து தையல் மிஷின் வச்சு வீட்டிலே தைக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேலைக்கு போக முடியாது சூழ்நிலை. ஏன்னா என்னை பார்த்துக்கிற ஒரு ஆள் வேணும். நாங்கள் இருக்கிறது வந்து வாடகை வீடு. வாடகை வந்து இப்போ 10,000 ரூபா கொடுக்குறோம். மற்றது எனக்கு வந்து அரசாங்கத்தால் 10,000 ரூபா கிடைக்கிது. மற்றது வேற ஒரு வசதிகளும் இல்லை. அவங்களோட அப்பா வந்து இப்போ எங்களோட நிலைமையை பார்த்து அவர் ஏதோ 10,000 ஏதோ 5,000 போடுவார் பிள்ளையோட செலவு. எங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கும் எங்களோட வாழ்வாதாரத்தை கொண்டு போகிறதுக்கும் ரொம்ப கஷ்டப்படுறோம். ரொம்ப நிலைமை பாருங்க, இந்த நிலைமையை பாருங்க. எனக்கு ஒன்றுமே செஞ்சுக்கிற முடியாது. கை கால் கூட அசைச்சிக்கிற மட்டும்தான் இடும், வேறு எதுவும் செய்ய முடியாது. இப்போ தான் எங்களுக்கு வந்து அரசாங்கத்தில் ஒரு வீடு பர்ச்சேஸ் காணி கொடுத்து வீடு கட்டுறதுக்கு ஒரு 8 லட்ச ரூபா கொடுத்தாங்க. ஆனால் அந்த காசுலையும் எங்களுக்கு அந்த சரியான வீடை கட்ட முடியாமல் இருக்குது. நாங்கள் வீடை கட்டி ஃபுல்லாக முடிக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு 6 லட்ச ரூபா தேவைப்படுது. அதை கட்டிட்டா நாங்கள் அங்கே போயிட்டு சுயமாக ஒரு கடையோ ஒரு கோழி வளர்ப்போ செய்யறதுக்கு நாங்கள் நினச்சிருக்கிறோம். எங்களுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க என் நிலைமையை பார்த்து எனக்கு அந்த உதவிகளை செஞ்சுத்தாங்க. ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம். இந்த வீடியோ வந்து யாருமே பார்த்துட்டு தட்டிட்டு போயிடாதீங்க. ஷேர் பண்ணுங்க நிறைய பேர்த்துக்கு. நிலைமை இப்படிதான் நான் இருக்கிறேன் பாருங்க, என் நிலைமைகளை பாருங்க. நான் 40 வயசு, நல்லா உழைச்சேன், சம்பாரிச்சுட்டு இப்போ ஒரு ஆக்சிடென்ட்னால இப்படி வீட்டில் இருக்கிறேன். ரொம்ப கஷ்டமா இருக்கு. வேற ஒன்றும் எனக்கு சொல்றதுக்கு இல்லை.
அண்ணா, உங்களோட பேர் என்னண்ணா சொன்னீங்க?
என் பேர் வந்து அண்ணா ராஜா.
ராஜா. ராஜா, ரைட், ஓகே.
ஓ
இப்ப நீங்க இருக்கிற இடம் வந்து பசறையா?
ஆமாண்ணா, பசறை.
இந்த அந்த விரல் எல்லாம் வந்து இப்படி இருக்கிற காரணமே என்ன? ஆக்சிடென்ட் பட்டனாலயா?
இப்ப கழுத்து நரம்பு தானே உடைஞ்சிருக்கு. கழுத்து நரம்பு உடைஞ்சதுனால நரம்புகள் இழுத்து இப்படி ஆகிப்போச்சு.
ஆ கழுத்து நரம்பு உடைஞ்சனால இதுல ஈடுபட்டுட்டு அப்படியா?
ஆமா. இப்ப எழும்பி உட்காரலாம் முடியாது.
ஆஹா.
வீல் சேர்ல உட்காந்து போவாங்க. அவ்வளோதான்.
படுத்த படுக்கை தான்.
மத்தபடி
எலும்பிலாம் உட்காரையில வீல் சேர்லாம் போகணும் அப்படியா?
சேர்ல தான் திரும்பலாம் படுக்க இயலாத ஏதாவது ஒரு ஆள் வேணும். திருப்பி அங்கிட்டு வைக்க எல்லாமே.
அப்படிதான் செய்யணும்.
சாப்பாடு ஊட்ட எல்லாமே.
புள்ளைகள் 2 பேருக்கும் எத்தனை வயசு சொன்னீங்க?
பெரியவங்களுக்கு 14 வயசு, சின்னவங்களுக்கு 10 வயசு.
பாயும் கேர்ளும் என்ன?
கேர்ள் 2மே கேர்ள்.
2ம் கேர்ளும். ஸ்கூலுக்கு போறாங்களா?
ஸ்கூலுக்கு போறாங்க. ஒரு ஆள் வந்து 9ஆம் ஆண்டு, ஒரு ஆள் 5 6ஆம்.
ஆ. 6ஆம் ஆண்டு. ரைட். அப்ப இப்ப வைஃப் என்ன வேலை செய்றாங்க?
வைஃப் வந்து இப்ப வேலைக்கு போகல தானே. எனக்கு ஒரு ஆள் வேணும். அப்ப வீட்ல என்ன சொன்னாங்க, தையல் மிஷின் போட்டு அவங்க உடுப்பு தச்சு கொஞ்சம் விப்பாங்க.
ஆ.
மத்தபடி அது பெரிய அளவுல ஒரு வருமானம் இல்ல.
தையல் மெஷின் இருக்கா வீட்டு?
இருக்காங்க.
ஆ right. Okay. அப்ப அந்த தையல் மெஷின்ல தச்சு உங்கள வந்து பார்த்துக்கொள்றா அப்படியா? இப்ப நீங்க இருக்கிற இருக்கிற வந்து வாடகை வீடுன்னு சொன்னீங்க.
அது இல்லாம
வாடகை வீடா இப்ப இருக்கிறது?
வாடகை வீடு.
ஆ. இப்ப அது இது அந்த தைக்கிறதுல தான் உங்களுக்கு வந்து அந்த மாத அந்த வாடகையும் கட்டி, உங்களோட சாப்பாடு செலவும் செஞ்சு, உங்களோட மருத்துவ செலவு எல்லாம் போகுது அப்படியா?
மருந்து நான் நிப்பாட்டிட்டேன். ஏன்னா செய்ய வசதி இல்ல தானே. இதுக்கே சரி, சாப்பாடுக்கே சரியா இருக்கு. அந்த பிள்ளைகள படிக்க வைக்கணும்.
ஆ.
வாடகை கட்டணும். நிப்பாட்டிட்டு ஒரு 3 வருஷம் மருந்து செய்யல.
3 வருஷம் அந்த காசு இல்லாதனால மருந்து செய்யாம விட்டுட்டீங்களா?
ஆமா. அதனாலேயே ரொம்பவும் இதாயிடுச்சு.
ஐயய்யோ! காசு இல்லாதனால மருந்து செய்யாத காரணத்தினால இப்ப அது ஃபுல்லாவே இதாயிட்டுன.
பிறகு வந்து
இல்லாட்டி இப்ப மருந்து கொஞ்சம் செஞ்சிருந்தாலும் கொஞ்சம் கிளியர் ஆயிருக்கும் என்ன?
ஆமா. இப்ப ஆயுர்வேதத்த செஞ்சு வந்தேன். அது வந்து நல்லா இப்ப அந்த அளவு செஞ்சுட்டா இந்த அளவா தூக்கப்படுது.
நீங்க ஆயுர்வேதம் இப்ப ஆயுர்வேதமா செய்றீங்க?
அப்புறம் ஆமா அண்ணா. இப்ப 3 வருஷமா ஆயுர்வேதம் தான். நான் வந்து இப்ப 8 வருஷம் 8 ஆகி 2 வருஷம் 3 வருஷம் ஹாஸ்பிட்டல்ல இருந்தேன். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். அரசாங்க மருத்துவம்.
ஆ,
அதுக்கப்புறம் அவங்க செய்ய முடியாதுன்னு அப்புறம் 2 வருஷம் கன்டின்யூ ஆயுர்வேதம் செஞ்சேன்.
ஆ.
அதுக்கு பிறகு எனக்கு திருப்பி காசுகள் இல்லாதனால விட்டுட்டேன். மருந்து செய்யவும் முடியாம போயிடுச்சு.
இந்த ஆயுர்வேதம் செய்யற காசு இல்லாதனால விட்டுட்டீங்களா?
ஆமா, ஆமா.
அதுக்கு எவ்வளவு வேணும் உங்களுக்கு? ஒரு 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 மாசத்துக்கு எவ்வளவு தேவைப்படும் நார்மலா?
இப்ப திருப்பி டாக்டர்ஸ் பார்க்கணும்ண்ணா. திருப்பி முன்னெல்லாம் ரூ. 10,000 எடுத்தாங்க. மாசம் மாசம்.
ஒரு மாசத்துக்கு ஒரு ரூ. 10,000 போகும் என்ன?
ஆமா.
இப்ப அடுத்த விஷயம் இப்ப உங்களுக்கு சகோதரம் எத்தனை பேருண்ணா?
நான் போக சகோதரன் அக்கா ஒண்ணு, தங்கச்சி ஒண்ணு. அவங்க பெருசா தொடர்புகள் இல்ல அண்ணா என்னோட. இப்படி ஆனோனே எல்லாரும் விட்டுட்டாங்க. கை விட்டுட்டாங்க.
அவங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்த பிறகு அவங்க கை விட்டுட்டாங்க. இப்ப அவங்க Right okay.
ஓ!
அவங்க இப்ப இங்க இருக்கிறாங்களா? இல்ல வெளிநாட்டுல இருக்கிறாங்களா?
இல்ல, இல்ல. ஸ்ரீலங்கால தான் இருக்கிறாங்க. இந்த பசறையில.
இங்க இருக்கிறாங்க. உங்களோட பசங்க எல்லாம் இருக்கிறாங்களா?
ஆமா.
சரி, ஓகே. இப்ப அடுத்தது வந்துன்னா, இப்ப உங்களுக்கு 40 வயசுன்றீங்க. இப்ப இதுக்கு முதல் என்ன வேலைண்ணா செஞ்சீங்க? இதுக்கு முதல் இப்ப எவ்வளவு காலமா இந்த பிரச்சனை? 8 வருஷமா இருக்கா? இல்லாட்டி 8 வருஷமா?
8 வருஷம் நான் வந்து நகை கடையில இருந்து 17 வருஷம் கொழும்புல. நானும் ஒய்ஃபும் ஒரே கடையில தான் வேலை.
நகைக்கடையில வேலை செஞ்சீங்களா?
ஆமாங்க.
ஓ! நகைக்கடையில ஃபுல்லா வேலை செஞ்சு, அதுக்கு பிறகு தான் என்ன எப்படி ஆக்சிடென்ட் பண்ணீங்க?
இது நான் ஒய்ஃபோட ஊர் வந்து உடப்புசலா. அப்ப வந்து அவங்களோட தங்கச்சி நிச்சயதார்த்தத்துக்கு போற நேரம் ஆட்டோல போனோம்.
சரி.
போற நேரம் டிரைவர் தூக்கத்துல பனிய விட்டுட்டான். விட்டதுன்னா கழுத்து நரம்பு
நீங்க ஓடல. நீங்க பின்னுக்கு இருந்தீங்க அப்படியா?
நான் பின்னுக்கு இருந்ததுல எல்லாரும் வீசுப்பட்டதுல தான் எனக்கு ரொம்ப அப்படி அடிபட்டது.
மத்த டிரைவருக்கெல்லாம்?
அவன் பாய்ஞ்சிட்டான். நான் பாய்ஞ்ச வீடு பனிய போயிருச்சு.
அதுல தான் உங்களுக்கு அந்த கழுத்து நரம்பு இதாயிட்டுனே. அப்ப உங்களுக்கு பின்னுக்கு யார் இருந்தா?
ஒரு நாள்.
புள்ள இருந்தவங்களா இல்லையே?
இப்போ எல்லாம் ஃபேமிலியா போனோம்.
புள்ளைகளுக்கு ஒருத்தருக்கும் பிரச்சனை இல்ல.
வைஃப் பிள்ளை 2க்கு ஒண்ணும் இல்ல. ஒய்ஃபுக்கு மட்டும் காயம்.
ஆ.
கொஞ்சம் ஓகே. இப்ப எனக்கு தான் ரொம்ப மரத்துல அடிபட்டு கழுத்து நரம்பு உடைஞ்சு.
ஆ. இப்ப சாப்பாடுலாம் என்ன மாரி என்ன நார்மலா இப்ப எப்படி சாப்பிடுறீங்க?
சாப்பாடு பத்திய சாப்பாடு இப்ப சாப்பிடுறேன் நான். சாப்பாடு கண்ட்ரோலா வச்சுக்கொள்றேன்.
ஆ. இல்ல நார்மலா இப்ப உங்கள தீத்தி விடணும்ல. நீங்க கையால சாப்பிடலானே?
என் ஒய்ஃப் பக்கத்துல இருந்து சாப்பாடு ஊட்டுவாங்க.
ஊட்டி விடுவேன்.
எல்லாம் பண்றது, பிரஷ் பண்றது எல்லாமே அவங்க தான்.
இப்ப ஷர்ட் கூட வந்து சும்மா இப்படி தூக்கி இப்ப அத மறைக்கணும்ன்றதுக்காக போட்டுறீங்க. நான் வடிவா போடல தானே?
ஆமா. இல்ல போட மத்த மாரி போட.
ம். இப்ப என்ன தேவை இருக்குண்ணா? உங்களுக்கு என்ன செய்யணும்? என்ன உங்களுக்கு முக்கியமான தேவைண்டா என்ன இருக்கு? என்ன செய்யணும்?
முக்கியமான பிள்ளையோட படிப்பு செலவு, மத்தது வந்து இப்ப நாங்க வீடு கட்டிட்டு இருக்கிறோம். அந்த வீட கட்டி ஃபுல்லா முடிச்சுட்டா, அதுக்கான தேவைகள்லாம் இருக்கு அண்ணா. செஞ்சுட்டு அங்க போய் ஒரு சுய தொழில் ஒண்ணு செஞ்சுட்டு இருக்கோம்.
வீடு கட்டி கொண்டிருக்கீங்களா?
ஆமாமா. வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ. வீடு கட்டிட்டு இருக்கீங்க.
இப்ப இன்னும் அது ஆமா.
வீடு கட்டுறதுக்கு எப்படி காசு?
அது வந்து இப்ப அரசாங்கத்துல 8,00,000 குடுத்தாங்க. இப்ப வரைக்கும் நாங்க கூர மட்டும் அடிச்சு முடிச்சுட்டோம் அண்ணா.
8 8,00,000 தந்தாங்களா கவர்மெண்ட்?
இன்னும் வயரிங். ஆமாமா.
என்னது தந்தாங்க உங்களுக்கு?
வீடு கட்டுறதுக்கு.
நீங்க அப்ளை பண்ணியிருந்தீங்களா? உங்களுக்கு கஷ்டம் அப்படின்னு அப்ளை பண்ணி கிடைச்சதா?
ஆமா.
இல்லாட்டி
அப்ளை பண்ணி காசு போட்டிருந்தாங்க.
8,00,000 கிடைச்சிருந்து.
8 ஓ 8,00,000 தான். அதுல 2 ரூமு, ஒரு ஹால், கிச்சன், டொய்லெட். ஆனா கட்டி முடிக்க முடியாம போயிருச்சு அண்ணா.
ஆ. ஆ, இன்னும் எவ்வளவு தேவைப்படுது?
ஆனா பெரிய கூரை மட்டும்தான் அடிச்சிருக்கிறோம்.
இன்னும் எவ்வளவு தேவைப்படுது?
இன்னொரு 6 லட்சத்துக்கான வேலை இருக்கு. கப்ளர், வயரிங், டாய்லெட் வசதி செய்யறதுக்கு இந்த செலவுகள் இருக்கு.
ம். ம். அப்ப ஒரு இன்னும் ஒரு ரூ. 6,00,000 கிட்ட தேவைப்படுது. வந்து அந்த உங்களோட வீடு கட்டுப்பட்ட வீட வந்து கம்ப்ளீட் பண்றதுக்கு என்ன? இப்ப அடுத்த விஷயம் வந்து இப்ப வீடெல்லாம் உங்களோட காணியெல்லாம் உங்களோட சொந்த காணியா?
கட்டிட்டா ஆமா, சொந்தமா அரசாங்கத்துல கொடுத்த காணி.
ஆ.
7 லட்சம் கொடுத்தாங்க. கொடுத்து 8 லட்ச ரூபா காசும் கொடுத்தாங்க.
ம். ரைட். இப்ப பசறை சரியா படுத்திட்டா உங்களோட வீடு?
பசறை சரியா டவுனுக்குள்ள, ஒரு டவுன்ல இருந்து 1 கிலோமீட்டர் உள்ளுக்கு வரணும்.
பசறை டவுன்ல இருந்து பசறை மார்க்கெட்ல இருந்து சொல்லுங்க பாப்போம்.
பசறை மார்க்கெட் மேல வந்து சத்தோசம் இருக்கு தானேண்ணா.
ஓ! சத்தோச.
அதுக்குள்ளார வந்து பெரிய சேர்ச்சிக்கிட்டு தான் வீடு இருக்கு இப்ப.
பெரிய சேச்சிக்கிட்டயா வீடு?
ஆ.
ஓ! ரைட். இப்ப உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு ரூ. 6,00,000 தேவைன்னு சொல்றீங்க. அடுத்த விஷயம் இப்ப பிள்ளைகளோட படிப்புக்கு?
படிப்புக்கு மாசம் 6000 ரூபா போகுது கிளாஸ் ஃபீஸ் மட்டும்.
யாரு ஒரு ஆளுக்கா?
2 பேத்துக்கும். 2 பேத்துக்கும்.
2 பேருக்கும் 6,000 போது கிளாஸ் ஃபீஸ் மட்டும்.
கிளாஸ் ஃபீஸ் மட்டும்.
பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்குரிய கொப்பிகள், பேக்குகள், உடுப்புகள் எல்லாம் இருக்கா?
அது இப்போதைக்கு இன்னும் கொடுக்கலண்ணா. இனி தானே லிஸ்ட் கொடுப்பாங்க. ஜனவரி தானே ஸ்டார்ட்.
இல்ல ஸ்கூல் பேக் இருக்கா? ஸ்கூல் பேக் எல்லாம் ஓகேவா? ஷூ எல்லாம் இருக்கா?
இருக்குண்ணா. இது இப்ப ஜனவரிக்கு வாங்கணும். ஷூ எல்லாம் இல்லை கிழிஞ்சி அடுத்த ஷூ வாங்கணும்.
கிளிங்க. அது உங்களோட வைஃப்க்கு எதுவும் அந்த நீங்க சொன்னீங்க தானே வைஃப் வந்து தைக்கிறேன்னு சொல்லி. வைஃப்ட தொழில கொஞ்சம் மேம்படுத்துறதுக்கு இல்லாட்டி அவட தொழில இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்றதுக்கு எதுவும் தேவைகள் இருக்கா?
இப்ப அவங்க வந்து சாரி ஸ்கர்ட் மற்றது பிலோ கவர் சேவிங் தான் செய்யறாங்க.
ஓ!
இப்ப அதுங்களுக்கு மாதிரி ஏதாவது துணிகள் வாங்கி கொடுத்தாலும் அவங்க செஞ்சுட்டு போவாங்க.
துணி வாங்கி குடுத்தாவா?
ஆமா. துணிகளுக்கான காசு இருந்தாலும் அவங்க இங்க கடையில வாங்கி தப்பாங்க. தச்சு இங்க டீச்சர்ஸ் ஏஜி ஆஃபீஸ் அப்படி ஆட்களுக்கு கொடுப்பாங்க.
அதாவது இப்ப உங்களோட வைஃப்க்கு வந்து ஒரு முதல் ஒன்று இல்ல. அதாவது ஒரு முதல் ஒன்று இருந்தா அந்த முதல குடுத்து துணிய வாங்கி அதன் மூலமா வந்து இது சாரி பிளவுஸ் எல்லாம் அதுல வந்து தச்சு ரெடிமேடா வச்சுக்கொள்ள போறாங்க அப்படியா?
சரி.
வச்சு விக்க போறாங்க.
ஆமா ஆமா.
அப்படியா?
போறாங்க.
அப்ப அவங்களுக்கு எவ்வளவு மாரி தேவைப்படும்?
போமாண்ணா. அது எப்படியும் ஒரு துணி எல்லாம் பார்க்க போனாலும் ஒரு 50,000 60,000 வேணுமண்ணா. ஒர்த்தா தானே வாங்குவோம்.
50,000 60,000 ஒரு 50,000 60,000 ரூவா உங்களோட வைஃப்க்கு வந்து என்ன, அதாவது இப்ப அந்த அவட தொழிலுக்கு வந்து நாங்க வந்து குடுக்கக்குள்ள வந்து அவ அதன் மூலமா வந்து பிசினஸ் செய்யக்குள்ள லாபம் வருமா உங்களுக்கு?
ஓ. ஓ.
அதே பிறகு உங்களுக்கு பிரச்சனை இருக்காதா?
கொஞ்சம் கொஞ்சம் தலை தூக்கி போகலாம்.
ஆ,
நாங்க வீடையும் கட்டிட்டோம். ஒரு கடையோ இல்லாட்டி ஒரு கோழி வளர்ப்பு செய்யறதுக்கு இடங்கள் இருக்கு.
ஆ.
செய்யதான் ஐடியா இருக்கு. இப்ப அவங்க சொந்த வீடு.
கோழிய வளர்த்து என்ன செய்வீங்க?
கோழி வளர்த்தா முட்டை விற்கலாம் தானே.
அந்த முட்டைய எடுத்து வித்து
நாட்டுக்கோழி.
சரி, காசு எடுக்கணும்.
இப்ப உங்களுக்கும் மேலாம இருக்கு, வைஃப்க்கும் கொஞ்சம் மேலான்றீங்க. இப்ப அவ தான் உங்கள வந்து ஃபுல்லா பார்க்கணும். இப்ப இந்த வகையில எப்படி அவ தையலையும் பார்க்கணும், கோழியும் பார்க்கணும்னா கஷ்டம் இல்லோ?
கோழி வந்து அது உள்ளுக்க வச்சு வளர்க்குறது தானேண்ணா.
ஆ. இப்ப சில்லறை கடை ஒண்ணு போட்டா யாரு சில்லறை கடைய பாப்பா?
அப்படிதான் சில்லறை கடையை வைஃப் பார்த்துக்குருவாங்க. இல்லை வீட்டுக்குள்ளேயே போடலாம்.
வீட்டுக்குள்ளேயே போட்டு சில்லறை கடை செஞ்ச அனுபவங்கள் இருக்கா?
30, 28 குடும்பம். நான் கடைகள் செஞ்ச அனுபவம் இப்ப எப்படியும் தொழில் செஞ்ச அனுபவங்கள் இருக்கு தானேண்ணா.
நீங்க நகைக்கடையில இருந்தனால உங்களுக்கு தெரியும்னே.
ஆமாம்.
ம்.
சில்லறை கடை பெரிய அளவுல இல்லைன்னா சும்மா நார்மலான ஒரு கடை.
ஆ.
ஒரு 28 குடும்பம் போறாங்க.
ஆ. என்னண்டா இப்ப ராஜா, உங்களோட பேர் ராஜான்னு சொன்னீங்க. நீங்க எனக்கு அண்ணா தான். நான் தான் உங்களுக்கு தம்பி. என்னண்டானே இப்ப ஆ இப்ப நீங்க கதைக்கிறது, நான் உங்களோட கதைக்கிறது, இந்த விஷயத்த வந்து நான் யூடியூப் மூலமா, டிக்டாக் மூலமா, ஃபேஸ்புக் மூலமா வந்து போடுவேன். இத வந்து ஷேர் பண்ற ஊடாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, உங்களுக்கு வந்து யாராவது வந்து உதவி வந்து செய்யும் பட்சத்தில வந்து நான் நிச்சயமா வந்து என்ன உங்களோட பசற அந்த இடத்துக்கு வந்து உங்களுக்கு அந்த உதவிய வந்து வழங்குவேன்.
சரி.
நான் வந்து இப்ப என்ன சொல்றேன், இப்ப வீடியோ கால் எடுத்துட்டேன்றதுக்காக உங்களுக்கு வந்து நான் சொல்ல இயலாது.
சரி.
இத செஞ்சு தருவேன், கடை போட்டு தருவேன், அதை செஞ்சு தருவேன், இத செஞ்சு தருவேன்னு சொல்லி சொல்ல இயலாது. நான் உங்கட்ட நான் கேட்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, என்ன பொறுத்தவரையில வந்து பிரச்சனை தான். எல்லாருக்குமே கஷ்டங்கள் இருக்கு தானண்ணா. எனக்கு ஒரு விதத்துல எனக்கு வித்தியாசமான கஷ்டமா இருக்கும். உங்களுக்கு ஒரு வித்தியாசமான கஷ்டமா இருக்கும். ஆனா, பிரச்சனைக்கு சொல்யூஷன் தான் கட்டாயம் தேவைண்ணே. இப்ப யாருமே வந்து ஒவ்வொரு நாளும் வந்து எங்களுக்கு உதவி செஞ்சு கொண்டிருக்க மாட்டாங்கண்ணா. விளங்குதா? யாருமே ஒவ்வொரு நாளுமே வந்து உதவி செய்ய மாட்டாங்க. அதே போல ஒவ்வொரு நாளும் காசும் தர மாட்டாங்க. எதுவுமே செய்ய மாட்டாங்க. அப்ப நான் பார்க்கிறேன் என்னன்னா, உங்களுக்கு ஒரு உதவி வந்து செய்தா, அந்த உதவியின் மூலமாக உங்களோட வாழ்வாதாரத்த வந்து நீங்க கொண்டு போய் நடத்தக்கூடிய மாரி இருக்கணும். விளங்குதா? இப்ப நான் ஒரு தடவ உங்களுக்கு உதவி செஞ்சா, அந்த உதவியின் மூலமா நீங்க அந்த காச வச்சு கொண்டு ஒரு பிசினஸோ ஏதோ ஒன்று செஞ்சு, அதன் மூலமா உழைச்சு கொண்டு போகக்கூடிய மாரி இருக்கணும். விளங்குதா? விளங்குதா? அப்ப அதுதான் உண்மையான விஷயம் அதானே என்ன. இப்ப இப்ப நான் இப்ப உங்களுக்கு நான் இன்றைக்கு வந்துட்டேன்னா, இப்ப உங்களுக்கு சாப்பிடுற கஷ்டம்னா ஒரு அரிசியோ, பானோ, இன்னும் இன்னும் ஒரு சீனியோ வாங்கி தாரேன். இப்ப இன்றைக்கு சாப்பிட்டுருவீங்கண்ணா, நாளைக்கு என்னண்ணா செய்வீங்க? இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கு தானே. சரியா? அடுத்தது வந்துன்னா, நான் வந்து கூடுதலா வந்து நேர்ல வந்து தான் உங்கள வந்து பார்த்து, உங்கள கட்டுப்படுற வீட பார்த்து, சுத்தி வளைச்சு பார்த்து, அக்கம் பக்கத்துல எல்லாம் விசாரிச்சு தான் கூடுதலா வீடியோ செய்றேன் நான். செஞ்சு தான் போடுறேன் நான். இது இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்ப நீங்க இருக்கிற இடம் வந்து பசறன்றனால எனக்கு இப்ப கிட்டத்தட்ட மட்டக்களப்புல இருந்து வாரதுக்கு ஒரு பெரிய ஒரு தூரம் தானே, பெரிய ஒரு கேப் ஒண்டு வேணும். அப்ப எனக்கு விளங்கல.
5 ஹவர் 6 5 ஹவர் பிடிக்குமாண்ணா அங்கேருந்து வர?
ஒரு 5 ஹவர்ஸ் கிட்ட போகும்ண்ணே.
மட்டக்களப்பு வந்திருக்கீங்களா?
ஓ, மட்டக்களப்பு வந்திருக்கேன்.
ம். அதான், அதான்.
டவுன் வந்திருக்கு.
அதான் 5 மணி நேரத்துக்கிட்ட பிடிக்கும் என்ன சரியா? அப்ப 5 மணி நேரத்துக்கிட்ட நான் வந்தேன்னா, அப்ப நான் ஒரு உதவியோட வரக்குள்ள வந்து பிரயோசனம். விளங்கு. அதனால தான் இப்ப வீடியோ கால் எடுத்தது.
ஆ.
உங்களோட சைடு வந்து அந்த அனர்த்தம்லாம் நடந்துச்சு தானே? உங்களோட வீட்டுக்கு எதுவும் பிரச்சனையா? உங்களோட அக்கம் பக்கத்துல எதுவும் பிரச்சனைகள் இருக்கா?
இப்ப எங்கிட்டு நாம இருக்கிற இடம் இல்ல. இப்ப நான் வீடு கட்டுற பகுதிகள்ல அந்த அங்கிருந்து நிறைய வீடுகள்லாம் அனர்த்தத்துல போயிடுச்சாங்க. இந்த 8ஆம் கட்டம், 10ஆம் கட்டம், அந்த யூரியெல்லாம் சொன்னாங்க.
ஓ! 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 ஓ!
அந்த சைடு வீடுகள் போயிடுச்சு.
ஓ!
அந்த யூரிக்கெல்லாம் கொஞ்சம் முன்னுக்கு தான் நாங்க வீடு கட்டுறோம்.
ஆ. இப்ப வந்து என்ன பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்ப உங்களுக்கு இப்ப முக்கியமான தேவைன்னு சொன்னா, இதத்தான் நீங்க கேட்கிறீங்க. வீடு கட்டுறதுக்கு ஒரு 6,00,000மும், வைஃப் வந்து உடுப்பு தைக்கிற உடுப்பு அந்த இது தொழில் செய்றனால அவைக்கு ஒரு ரூ. 50,000 முதல் பணமும், புள்ளைகளோட படிப்புக்காக மாதாந்தம் வந்து 6,000 6,000 6,000 வந்து போட்டா புள்ளைகளோட படிப்புக்கு ஓகேவா இருக்குமென்றீங்க அப்படித்தானே?
பிள்ளைகள ஆமா.
ஆ
ஓ!
ரைட். எனக்கு ஒருக்கா அந்த கட்டுப்படுற வீடு ஒருக்கா காட்ட இயலுமா? அந்த ஃபோன புடிக்கிற யார் மகளா புடிக்கிறாங்க?
இப்ப இங்க நடந்து ஒரு 60 தூரம் போகணும். வீடு கட்டுற இடம்.
அவ இப்ப இந்த வீட்ல வாடகைக்கு இருக்கிறீங்க அப்படிதானே? இந்த வீட்ல வாடகைக்கு இருந்து கொண்டு இன்னும் ஒரு அரை அரை ஹவர்ன்னு சொன்னா 30 கிலோமீட்டர் அப்படியா?
ம். ம். அந்த அளவுக்கு வராதுங்கண்ணா.
ஆ சின்ன
அரவர்க்குள்ள போய்
அரை போயிடலாம். ஆனா 30 கிலோமீட்டர் தெரியாது.
30 கிலோமீட்டர் வரா என்ன? அது மலையகம்னால சுத்துறனால டைம் கூடும் என்ன?
ஆ.
இங்க நம்மட ஊர்ல வந்து 30 கிலோமீட்டர்னா ஹாஃப் அன் ஹவர்ன்னு சொல்லி பார்ப்போம். அது நீட்டு ரோட்டு என்னனால.
ஆமா.
அப்ப
3 3 கட்டு.
இப்ப நீ இருக்கிற வீட்ல இருந்து ஒரு 1/2 மணி நேரம் போகணும் அந்த இதுக்கு. அப்ப அது இப்ப என்ன கட்டி கூரைய போட்டு விட்டுட்டீங்க அப்படியா?
ஆமா, கூரை போட்டு விட்டுட்டோம். இனி கரண்ட்டும், டொய்லெட்டும், கப்ளரும் அடிக்கணும்.
பூசிட்டீங்களா? சுத்தி வளைச்சு.
இல்ல, பூசலண்ணா. அதுக்கும் வயரிங் பண்ண இருக்கு.
ஆ.
மத்தது டாய்லெட் செய்ய இருக்கு. அது 3 தான் செய்ய இருக்கு.
அது 3 தான் செய்ய இருக்கு.
ஆ. உங்களுக்கு வேணும்னா நாளைக்கு ஒரு
உங்களோட வைஃப் கதைப்பாங்களா?
ஒய்ஃப் வந்து இப்ப டவுன் போயிருக்காங்க. ஏஜி ஆஃபீஸ்க்கு வர சொல்லியிருந்தாங்கண்ணா.
சரி.
போயிருக்காங்க.
அங்க போயிட்டாங்க.
ஆமா. உங்களுக்கு வேணும்னா நாளைக்கு அந்த வீடியோவ வீட்டு வீடியோ எடுத்து போடலாம்.
இல்லை. ஓ! அது பிரச்சனை இல்ல. நான் உங்களுக்கு எதுவும் வந்து செய்யணும்னு சொன்னா நேர்ல வருவேன் தானே, வரக்குள்ள வந்து பார்ப்பேன். இன்றைக்கு சாப்பிட்டீங்களா?
இல்ல, இன்னும் சாப்பிடல. போயிட்டு வந்து தான் சமைப்பாங்க.
போயிட்டு வந்தா சமைப்பாங்க. அவங்க இப்ப என்னத்துல போயிட்டு வராங்க? சைக்கிள் இருக்கா? மோட்டர் பைக் இருக்கா?
நடந்து போயிருவாங்க. ஒரு 15 நிமிஷம் தூரம்.
சைக்கிளும் இல்ல.
இல்ல, இல்ல. அதெல்லாம் இங்கிட்டு ஓடுற பழக்கம் இல்ல.
சைக்கிள் ஓடுற கஷ்டம்ன்றீங்களா அந்த மலை பிரதேசத்துல?
ஆமா, ஆமா. அவ இங்கிட்டு பெருசா சைக்கிள் ஓடுறதும் இல்ல யாரும்.
ஆ.
இங்க கிட்ட தானே 5 நிமிஷம் தூரம் நடந்து போயிட்டு வந்துருவாங்க. நம்ம காணிக்கு போறோம்னா
நடந்து போயிட்டு வந்து காணிக்கு போறேன்டா பஸ்ல போயிட்டு வாரது.
ம். சரி, நான் வேற எதுவும் சொல்ல விரும்புறீங்களா?
வேற ஒன்றும் இருந்தாலும் கொஞ்சம் எனக்கு இந்த 3 உதவிகள் தான் ரொம்ப இதா இருக்கு. கஷ்டத்துல இருக்கிறோம்.
இது இப்ப யாரு உங்களோட போனை புடிச்சிருக்கிற மகளா?
இந்த உதவி கிடை மக மக
மகள் தானே? இப்ப இது தங்கச்சிம்மா இந்த போனை கொஞ்சம் முயற்சி புடிங்க, அப்பா ஃபுல்லா விளங்குற மாதிரி.
பெரியவ.
ஆ ரைட் ஓகே. காலை காட்டுங்க அப்பம். காலம் அப்படித்தானே இருக்கு?
ஓ! கால் வந்து ஒரு ஆள் தூக்கி விடணும். இப்ப மடங்கி இருக்கு, தூக்கி விடணும்.
ஆஹா.
தூக்க இயலாது.
சரி, சரி. மகள் படிக்கிறாளா ஒழுங்கா? படிக்கிறீங்களா மகள் ஒழுங்கா?
ஓகே.
ம், ம், ம். அப்ப உங்களோட பொழுதுபோக்கும் இதான், இப்படியே தூங்கிட்டு இருக்கிற, போன் பாக்குற இப்படித்தானா?
ஆமா அண்ணா. இது பிள்ளைகள் இருக்கா கச்சிட்டு இருப்பேன். அப்படியே இருக்கு.
பெரிய அரியணமா இருக்கு வேணா.
ஒரே இடத்துல இருக்கு.
ஒரு நல்லா இருந்த மனுஷன் தானே, யாருமே எதிர்பார்க்காம வந்து இப்ப சின்னதுல இருந்து இப்படி ஒரு பிரச்சனைன்னு சொன்னா கொஞ்சம் ஓகேவா இருக்கு. திடீரென்று வந்த பிரச்சனை இல்லை என்னன்னா
ஆமாண்ணா.
வந்த பிரச்சனால எதுவுமே வந்து செஞ்சு கொள்ளல ஒரு நிலவரம். உண்மையாவே இந்த வீடியோ வந்து பாக்குறார்கள் வந்து யாராவது வந்து இந்த அண்ணாக்கு வந்து உதவி செய்ய விருப்பம்னு சொன்னா என் மூலமா வந்து என்னுடைய யூடியூப் சேனல்ல வந்து என்னுடைய ஃபோன் நம்பர் இருக்கு. அந்த நம்பரை வந்து நீங்க பார்க்குற ஊடாக வந்து என்ன வந்து நீங்க கண்டெக்ட் பண்ணலாம். அதன் மூலமா இந்த இருக்கிற அண்ணாக்கு வந்து நீங்க உதவி வந்து செய்யலாம். அவர் வந்து கேட்குற விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்தாங்களே விளங்கி இருக்கு. நான் திரும்பியும் ஒரு சொல்றேன். 6 லட்சம் காசு, வீடு வந்து கட்டுப்பட்டு குறையில வந்து இருக்கு. கவர்மெண்டால ஒரு 8 லட்சம் ரூபாய் கொடுத்துருக்குறாங்க. அந்த 8 லட்சம் ரூபாயோட வீடு கட்டப்பட்டு குறையில இருக்கு. அப்போ ஒரு இன்னொரு 6 லட்சம் இருந்தால் அந்த வீடை கட்டி முடிக்கலாம். அடுத்தது 2 பிள்ளைகள் இருக்குண்ணே. 2 பிள்ளைகளுமே வந்து பொம்பளை பிள்ளைகள். அந்த பிள்ளைகளோட படிப்பு செலவுக்கு 6000 ரூபாய் வந்து கேட்குறேன். பிறகு வந்து வைஃப்ட தொழிலை வந்து இன்னும் வந்து மேம்படுத்தி போறதுக்காக வந்து 50,000 ரூபாய் காசு வந்து கேட்குறேன். பிறகு அவரோட மருத்துவ செலவுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஆயுர்வேத மருத்துவ செலவு தான் வந்து செஞ்சு கொண்டிருக்கிறார். அவருக்கும் ஒரு 10,000 ரூபாய் காசு கிட்ட வந்து மாசம் வந்து போகும் என்றேன். இவ்வளவு கொடுங்க, இவ்வளவு கொடுங்க, இவ்வளவு கொடுங்கன்னு சொல்லி சொல்ல இயலாது. ஆனா என்னை பொறுத்தவரையில வைஃபுக்கு வந்து ஒரு தொழில் அந்த தொழிலுக்குரிய முதலை வந்து கொடுக்கறது வந்து பெரிய ஒரு புண்ணியமா வந்து போகும். அதன் மூலமா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா வைஃப் வந்து அந்த தொழிலை செய்யற ஊடாக வந்து இவங்களுடைய குடும்பத்துக்குரிய தேவைகள், சாப்பாடுகள், வீட்டு வாடகைகள், இல்லாட்டி வீடு கட்டுறதுக்கு தேவையான காசுகள் எல்லாமே அதன் மூலமா உழைச்சு கொள்ளலாம். பிறகு வந்து உண்மையா 2 பொம்பளை பிள்ளைகளோட வந்து இருக்கிறீருன்னு சொன்னா அன்னாட வாழ்க்கையை வந்து ஒரு தரம் வந்து யோசிச்சு பாருங்க. என்னுடைய வாழ்க்கை, பார்க்குற உங்களுடைய வாழ்க்கை ஒரு நிமிஷத்துல வந்து மாறி போகலாம். ஒரு இமைப்பொழில மாறி போகலாம். நாங்க செய்யற புண்ணியமும் நாங்க செய்யற உதவியும் தான் வந்து கடைசி மட்டும் தர்மம் வந்து எங்களை காக்கும். உண்மையா அன்னாட உயிர் வந்து போகாம வந்து அண்ணா இப்படி இருக்கிறதே ஒரு பெரிய விஷயம். கடவுள் இருக்கு, அதுக்கு நாங்க ஒரு நன்றி வந்து சொல்லணும்.
நினைச்சு பாருங்க, எவ்வளவு ஆசைகள், எவ்வளவு இதோட வந்து அண்ணாக்கு 40 வயசுன்றது ஒரு பெரிய வயசு இல்லை, சின்ன வயசு. எவ்வளவு ஆசைகளோட வந்து அந்த ஆட்டோல வந்து போயிருப்பு. போய் போகக்கூட வந்து ஆக்சிடென்ட் நடந்து அவருக்கு அந்த சம்பவத்தை வந்து ஒரு கற்பனையா வந்து உங்களோட மைண்டுக்குள்ள எடுங்க. ஒரு ஆட்டோல போற ஆக்சிடென்ட் நடக்குது. மலையகம்ன்றது வந்து பெரிய இதானே, பெரிய மலைகள் அது இருக்கிற இடம். அது மேலேருந்து பார்த்தா கீழே இப்படி தான் இருக்கும், இப்படி இறங்குன மாதிரி தான் இருக்கும். அதில் சறுக்கி கொண்டு விழுந்து கழுத்தில் இதில் அடிபட்டுன்றது நரக வேதனை. அந்த வேதனையை சந்திச்சுட்டு இவ்வளவு தூரம் வந்து அண்ணா இருக்கிறன்றது பெரிய விஷயம். இந்த வீடியோ நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. என்னால் வந்து முடிஞ்சது அதுதானே. ஏண்டா நானும் வந்து ஒரு ஃபண்ட் உண்டு, ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து வச்சுக்கொண்டு ஹெல்பிங் வீடியோ செய்யலைன்றதையும் நான் திரும்பி சொல்ல வரேன். என்னண்டா கையில் ஒரு 50,000மோ 1 லட்சமோ 5 லட்சமோ 10 லட்சம் ரூபா காசை வச்சுக்கொண்டு இந்த இருக்கிற ஹெல்பிங் வீடியோ வந்து நான் வந்து செய்ய முன் வரல, செய்யவும் இல்லை. ஒவ்வொரு ஹெல்பிங்கும் வந்து நான் செய்கிற விஷயம் எப்படி செய்கிறேன்னு சொன்னால், முதலாவதாவது வந்து போயிட்டு அவங்களோட பிரச்சனையை வீடியோ எடுத்து அவங்களோட பிரச்சனையை வந்து போடுற மூலமாகத்தான் இந்த ஹெல்பிங்கை வந்து நான் வந்து தொடர்ச்சியாக செய்கிறேன். அந்த வீடியோ சில பேர் வீடியோ வந்து பார்த்துட்டு உதவி வந்து கிடைக்கும், சில பேர் வீடியோ வந்து பார்த்து உதவி வந்து கிடைக்காது. வேற இப்படியும் வந்து இருக்கு, நிறைய இருக்கு. ஆனால் இந்த இருக்கிற ராஜா அண்ணாக்கு வந்து உதவி வந்து கிடைக்கணும் என்ற முழு மனதோடையும் வந்து நான் சொல்லிக் கொள்றேன். அதோட வந்து ராஜா அண்ணா நீங்களும் என்ன நம்பாதீங்க, கடவுளை நம்புங்க. கடவுள்ற மேல வந்து பாரத்தை போடுங்க, ப்ரே பண்ணுங்க. என் பேர் வந்து ஜோய் அண்ணா, இல்லைங்கடா, என் பேர் வந்து ஜோய். அப்போ நான் கால் பண்ணியிருந்தேன்னா அப்போ இந்த இருக்கிற கால் வந்து ஒரு முஸ்பத்தியாக இல்லாட்டி பார்க்குறாங்களுக்கு ஒரு வேடிக்கையாக போயிடாம, என்ன பார்க்குறாங்களுக்கு ஒரு இதாக போயிடாம, இது உண்மையாகவே எல்லாருமே வந்து பார்த்து உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு முன் வரணும் என்று சொல்லி கட்டாயம் நீங்கள் வந்து கடவுள்கிட்ட வந்து ப்ரே பண்ணி கொள்ளுங்க அண்ணா. விளங்குதா?
நிச்சயமா. நிச்சயமா.
மற்றபடி ஒன்றும் இல்லை. உங்களோட ஃபோன் நம்பர் இருக்கேன்ட்டு நான் எது பண்ணால் உங்களை நான் கால் பண்ணுவேன்.
ஓகே. சரி.
யா, எது பண்ணால் உங்களை நான் கால் பண்ணுவேன். எனக்கு என்ன வைக்கிறதுக்கு மனசே இல்லை. ஒன்றும் யோசிக்காதீங்க. நான் சொன்ன விஷயங்களை வந்து பார்ப்போம் என்ன, விளங்கிட்டு தானே?
ஓகே, கொஞ்சம் இவ்வளோ நேரம் கழிச்சு இப்போ டயர்ட் ஆயிட்டேன். ரொம்ப நேரம் கதைக்க இயலாதுண்ணா. கழுத்து நரம்பு தானே.
கூட நேரம் கதைக்கல அது.
கழுத்து மூச்சு அடைச்சிரும்.
ஆ.
கொஞ்ச நேரம் தான் கதைக்குது. இதே உட்காந்து அறவே கதைக்க இயலாது, அடைக்கும். நரம்பு தானே பிரச்சனை.
ஆ.
டயர்ட் ஆயிடும்.
சரி அண்ணா, ஓகே. அப்ப நம்ம இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்வோம். அண்ணாக்கு வந்து கூட நேரம் கதைக்கல. ஏன்னா இவ்வளவு நேரம் கதைச்சதே பெரிய விஷயம். என்ன நரம்பு பிரச்சனைனால அவருக்கு என்ன என்கிட்ட இப்ப கேட்ட கேள்விக்கு இவ்வளவு நேரம் பதில் சொன்னே பெரிய ஒரு விஷயம் என்று என்ன. ரைட். இந்த வீடியோ இதோட வந்து முடிச்சுக்கொள்றோம் மக்களே. இந்த வீடியோவை திரும்பியும் சொல்றேன், நீங்க வந்து ஷேர் பண்ற ஊடாக இந்த வீடியோ பார்க்குறாங்களுக்கு உதவி செய்யறதுக்கு ஏதாவது தோணும் என்று சொல்லிக்கொண்டு அடுத்தடுத்த நல்ல நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்று செல்கின்றேன். Bye guys. ஆனா நான் வைக்கிறேனா? பாய்.
ஓகே, நன்றி நன்றி, பாய்.
பாய்.